இன்று புதிய அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டமானது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களால் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது.
පුස්තකාලයක් ගෙන තියෙන ඡන්දයකට මොකද්ද හේතුව? ඒ අන් කවරක්වත් නෙවෙයි. යාපනයේ පුරවැසියන් පුස්තකාලයන් පහර දෙන්න ඕන.
வளமான நாடு அழகான வாழ்க்கை என்பதே இவ்வரசாங்கத்தின் கொள்கை திட்டமாகும். அதன் பிரகாரம் யாழ்ப்பாண மக்களையும் இவ்வரவு செலவு திட்டத்தில் உள்ளடக்குகின்றது. அதாவது யாழ்ப்பாண நூலகத்தினை புனரமைப்பு செய்வதற்காகவும் உட்கட்டமைப்பு நவீன வசதிகள் செய்வதற்காகவும் சுமார் நூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்வதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் தெரிவிக்கின்றார். அது மட்டுமல்லாது யாழ்ப்பாணத்தில் பாடசாலைகளை நவீன முறை கல்வியை உட்படுத்துவதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் தெரிவிக்கின்றார். அது மட்டுமல்லாது மலையக மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்காகவும் அவர்கள் சாதாரண வாழ்க்கை தரத்திலிருந்து சற்று கீழே இருப்பதாகவும் அதனை மேம்படுத்துவதற்காக இவ்வரவு செலவு திட்டத்தில் ஒரு தொகை பணம் ஒதுக்கீடு செய்வதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார்.
උතුරු පළාතේ ග්‍රාමීය මාර්ග සහ පාලම් උතුරු පළාත ප්‍රධාන සංවර්ධන ක්‍රියාවලින් බොහෝ දුරට හුදකලා වී ඇති බව නිරීක්ෂණය වෙනවා. කෙසේ වෙතත් එම පළාතෙන් අපගේ ආර්ථිකයට සැලකිය යුතු දායකත්වය ලබා දීමට විශාල හැකියාවක් තිබෙනවා. ඒ නිසා මූලික යටිතල පහසුකම් ප්‍රතිසංස්කරණය කිරීම කෙරෙහි අවධානය යොමු කරමින් උතුරු පළාතේ ග්‍රාමීය මාර්ග සහ පාලම් ප්‍රතිසංස්කරණය හා වැඩි දියුණු කිරීම සඳහා රුපියල් මිලියන පන්දහක් වෙන් කිරීමට අපි යෝජනා කරනවා. පහුගියදා යාපනයේ දිස්ත්‍රික් සම්බන්ධීකරණ කමිටුව ගියපු වෙලාවේදී එම පළාත් අධ්‍යක්ෂක මහතුරු පෙන්වා දෙනු ලැබුවා ඔවුන්ට මෙම මිලියන පන්දහ මේ අවුරුද්දේ වියදම් කළ හැකි බව. මේ මිලියන පන්දහ වියදම් කරන්න පුළුවන් නම් අපි ඊට වඩා ඔවුන්ට පුළුවන් නම් ඒත් අපි දෙන්න ලෑස්ති වෙලා තිබුණා. නමුත් ඔවුන් කිව්වා මිලියන පන්දහක් වියදම් කළ හැකියි කියලා. අපි මිලියන පන්දහක් වෙන් කරලා තිබෙනවා. ඒ යාපනයේ දිස්ත්‍රික්ක මන්ත්‍රීවරුන්ට වගකීමක් තිබෙනවා. මේ මිලියන පන්දහ නිසි පරිදි මේ මාස අට ඇතුළත වියදම් කරලා ඒ ග්‍රාමීය පාරවල් සංවර්ධනය කර ගැනීම සඳහා මැදිහත් වීමට. මුලතිව් වඩුවාකල් පාලම ඉදිකිරීම. මේකත් දිස්ත්‍රික් සම්බන්ධීකරණ කමිටුවෙන් ආපු යෝජනාවක්. වඩුවාකල් මුහුදු මාර්ගයේ මුලතිව් පුදුකුඩිරුප්පු සහ යාපනයේ යා කරන ප්‍රධාන මාර්ගය වන මුලතිව් නන්දිකඩාල කලපුවේ ද්වාරය සංවර්ධන අවශ්‍යතාවලට සමගාමීව වඩුවාකල් පාලම ඉදිකිරීමට අප යෝජනා කරනවා. ඒ අනුව මේ සම්බන්ධ වැඩ ආරම්භ කිරීමට මෙවර අයවැය යටතේ රුපියල් මිලියන දාහක වෙන් කිරීමට අයවැය වැඩසටහන දෙදහස් විසිපහේ ක්‍රියාත්මක කරනවා.
ஓகே.
இந்த காலகட்டத்தில் மும்மொழிகளும் சமாதானத்துக்கு ஏற்றவாறு இந்த எஸ்எஸ்சி ப்ரோக்ராம் ஊடாக மா ஒரு ஒரு ஒருங்கிணைப்பை உருவாக்கி அதிலே மும்மொழிகளை பேசக்கூடியவர்களாக மும்மதங்களை பின்பற்றுகின்ற முஸ்லீம், தமிழர், சிங்களவர்களை ஒருங்கிணைத்து ஒரு ஒவ்வொரு இடத்திற்கு ஒவ்வொரு மாதத்துக்கு சுற்றுலா சென்று ஒரு சமவா சமத்துவமான வாழ்வை வாழக்கூடியதாக ஒரு ஒருங்கிணைப்புரிய புரோகிராம் ஒன்றை எங்களது நிறுவனமானது நடத்தி வருகின்றது. இதனூடாக சம வாழ்வினையும் இந்த சமத்துவமான ஒருங்கிணைப்பினையும் வாழக்கூடியதாக இருக்கின்றது. இந்த காலகட்டத்தில் எங்க எங்களது சிங்கள பேசக்கூடியதாகவும் தமிழ் பேசக்கூடியவர்கள் சிங்களம் பேசவும், சிங்களம் பேசக்கூடிய தமிழ் பேசக்கூடியவராகவும் அவர்களது கலாச்சாரங்களை பகிர்ந்தும் இந்த நாட்டிலே ஒற்றுமையாக வாழக்கூடிய நிலைமை இத்த இக்காலகட்டத்திலே காணப்படுகின்றது. அத்துடன் மே இனிவரும் காலங்களிலே பாடசாலை மாணவர்களினது கல்விகளிலே கட்டாயமாக தமிழ் பாடசாலை மாணவர்கள் என்றால் சிங்களத்தை கற்பதற்கும், சிங்கள மொழி மூலமான மாணவர்கள் என்றால் தமிழ் மொழியை கற்பதற்குரிய ஒழுங்கினை எமது அரசாங்கமானது செய்து தர வேண்டும் என்று கூறி, எமது எதிர்வரும் காலங்களில் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த வாழ்க்கையை நடத்தும் இடத்திலே நாடானது சம சமத்துவமானதுமானதும் சுதந்திரமான ஒரு நாடாக திகழும் என கூறி கொள்கிறேன்.
අවශ්‍ය යටිතල පහසුකම් වල තීරණ.
இந்த காலகட்டத்திலே இளைஞர்களின் அது தேவையானது ஒரு தொழில் வாய்ப்பினை எதிர்கொண்டு ஒரு தொழிலை தேடுகின்ற இளைஞர்களின் சமுதாயமாக இக்காலமானது யாழ்ப்பாண சூழ்நிலையிலே காணப்படுகின்றது. அந்த சூழ்நிலையிலே எதிர்காலத்தில் முன் முன்பு நடந்த பிரச்சனைகளையோ முன்பு நடந்த ஒரு தொழில் இல்லாமையினை எதிர்வு கொள்ளாது இக்காலத்தில் எவ்வளவு இளைஞர்களுக்கு எவ்வாறு தொழில் தேடுகின்றார்கள், எவ்வாறு கல்வி கற்று அதை படித்து முடித்து எவ்வாறான தொழிலை தேடுகின்றார்களோ அதுக்கேற்ற தொழிலை வழங்கி முன்பு நடந்த பிரச்சனைகளையோ முன்பு நடந்த ஏதாவது ஒரு சம்பாவிதங்களையோ எதிர்கொண்டு அதை சுட்டி காட்டாது இப்பொழுது மா தேவையதோ அந்த தொழில் வாய்ப்பு இக்காலகட்டத்தில் ஏற்படுகின்ற விவசாய வளர்ச்சி நவீன காலத்துக்கேற்ற ஒரு வளர்ச்சி பாதைக்கு இளைஞர்களை இட்டுச் செல்வதற்குரிய வழிவகைகளை இந்த அரசாங்கம் ஏற்படுத்தி தர வேண்டும்.
இளைஞர்கள் இளைஞர்கள் யுவதிகள் என்று பார்க்குற நேரத்தில் எதிர்காலத்தில் ஒவ்வொரு இளைஞர்களும் தங்களுடைய கல்விக்கேற்ப நிரந்தர தொழில்களை அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். நிரந்தர தொழில்களின் ஊடாக அவர்களுடைய வாழ்க்கை பயணத்தை கொண்டு செல்ல வேண்டும். வெளிநாட்டு பயணங்கள் கூடுதலாக நடைபெறுகின்ற காலகட்டத்தில் அது ஒரு கலாச்சாரமாக எடுத்துக்கொள்ளாது எமது நாட்டிலேயும் உழைத்து வாழலாம் என்ற எண்ணக்கருவோடு அவர்கள் இனிவரும் இளைஞர்கள், கல்வி கற்று வருகின்ற இனிவரும் இளைஞர்கள் தங்களுடைய வாழ்க்கையை சம இந்த நாட்டிலே ஒரு நல்லொரு சமாதானமான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வதற்கு அவர்களுடைய கல்விக்கேற்ப தொழில் வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும். மற்றது உற்பத்தி பொருட்களை விற்பனை செய்வதற்கும் சந்தைப்படுத்துவதற்குமான வளங்களை மேலும் மெருகூட்டி கொடுக்க வேண்டும் இந்த அரசாங்கம்.